Very good. <laughs> உங்க பேர் என்ன? என்ன நீ? ஜனனி. எவ்வளோ நாளாக வாசிக்கிறீங்க நீங்கள்? யார் சொல்லி கொடுத்தா உங்களுக்கு? தாத்தாவா இது? Very good. இப்போ நம்ம வாசிப்போமா? நம்ம வாசிப்போமா? நான் வாசிப்பேன், அது நீங்கள் எடுத்து வாசிப்பீங்க. ஓகே. இப்போ நானும் ஜனனியும் அண்ணனும் சேர்ந்து வாசிக்க போகிறோம்.
நான் இதில் வாசிப்பேன். எதில் வாசிக்க போகிறேன்? நான் இதில். இது என்னது? என்னது இது?
முகர் சிங். முகர் சிங்.
முகர் சிங். மோர் சிங் சொல்லுங்க. Very good.
Okay.
இந்த வீடியோ உங்களுக்கு அடுத்ததாக வரும், நாங்கள் சேர்ந்து வாசிக்கிறது இந்த. ஓகே. இவ்வளோ நேரம் பார்த்துருக்கீங்க, சூப்பராக வெளுத்து வாங்கினாங்க பாப்பா. எப்படி வாங்கினீங்க? வெளுத்து வாங்கினீங்க. அண்ணன் வந்து பத்மஸ்ரீ அவார்டு வாங்கின அண்ணன் கூட உட்காந்துருக்கேன். அதான் ஏதோ ஒரு பழமொழி சொல்லுவாங்க, டப்புன்னு வர மாட்டேது எனக்கு. அதே மாதிரி அவங்க பேத்தியும் தாத்தாவும் வெளுத்து வாங்கிட்டு இருந்தாங்க. இப்போது மோர்சிங்கில் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் மோர்சிங்கும் பறையும் இது சேர்ந்து உங்களுக்கு அடுத்த வீடியோ வரும். ஓகே, நன்றி. பாய் சொல்லிடு. பாய். அதுவும் குச்சிட்டு தான் சொல்லுவாங்க.